வணக்கம். இது Thadam Newsஇன் மாலை நேர செய்திகள். செய்தி ஆசிரியர் அரியராசா தினேஷ், வாசிப்பவர் மதுஷியா மகேந்திரன். முதலில் தலைப்புச் செய்திகள். அஸ்வெசும கொடுப்பனவு அமைச்சர் வெளியிட்ட தகவல். விரைவில் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கம், அரசு தரப்பு அறிவிப்பு. AI அடிப்படையிலான உள்நாட்டு மொழிபெயர்ப்பு மென்பொருள் விரைவில் அறிமுகம். இலங்கையில் தங்கத்தின் விலையில் நாளுக்கு நாள் ஏற்படும் மாற்றம். இவ்வருடத்தில் இதுவரை 62 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவு, 34 பேர் உயிரிழப்பு. இன்று முதல் 0.55 வீதத்தால் குறைக்கப்பட்ட பஸ் கட்டண நடைமுறை அமுல், தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
அஸ்வெசும திட்டத்தின் மூலம் 1.8 மில்லியன் மக்கள் பயனடைந்துள்ளதாக கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் கலாநிதி உபாலி பன்னிலகே தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வைத்தே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். அஸ்வெசும நலன்புரி திட்டத்தை பெற்றுக்கொள்வதற்காக மேலும் 9 லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் இரண்டாம் கட்டத்துக்காக மேல்முறையீடுகள் மற்றும் பொதுமக்களின் ஆட்சேபனைகளை ஏற்றுக்கொள்வது இந்த மாதம் 17ஆம் தேதியுடன் நிறைவடைவதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டாம் கட்டத்துக்காக சமர்ப்பிக்கப்பட்ட 8,15,556 விண்ணப்பங்களில் 7,66,508 விண்ணப்பங்கள் எட்டப்பட்டதாக நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. 7,17,309 விண்ணப்பங்கள் குழு அங்கீகாரத்தை பெற்றுள்ளதாகவும் 7,15,146 விண்ணப்பங்கள் பிரதேச செயலாளரின் ஒப்புதலை பெற்றுள்ளதாகவும் சபை குறிப்பிட்டுள்ளது. இலங்கையில் தற்போது நடைமுறையில் உள்ள பயங்கரவாத தடைச் சட்டம் எதிர்வரும் செப்டம்பர் மாதமளவில் முழுமையாக நீக்கப்படும் என்று நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். கருத்து சுதந்திரம், அரசியல் சுதந்திரம், அடையாளம் என்பவற்றை பாதுகாக்கும் வகையிலும் சர்வதேச நியமனங்களுக்கு அமையவும் மக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் புதிய சட்டத்தை இயற்ற எதிர்பார்க்கின்றோம் என்றும் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில் 1979ஆம் ஆண்டில் தற்காலிக ஏற்பாடு சட்டமாகவே பயங்கரவாத தடை சட்டம் கொண்டுவரப்பட்டது. எனினும் அது இன்றளவிலும் நீடிக்கின்றது. இந்நிலையில் குறித்த சட்டத்தை நீக்குவது தொடர்பில் ஆராய்வதற்காக குழு ஒன்று அமைக்கப்பட்டது. அக்குழு தற்போது அனைத்து கருத்துக்கள், யோசனைகள் தொடர்பில் ஆராய்ந்து வருகின்றது. பொதுமக்களின் கருத்துக்களும் கோரப்பட்டன. அந்த வகையில் செப்டம்பர் மாதமளவில் பயங்கரவாத தடைச்சட்டம் முழுமையாக ரத்து செய்யப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சிங்களம் மற்றும் தமிழ் மொழிகளுக்கான மொழிபெயர்ப்பு மென்பொருளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சர் எரங்க வீரதத்த தெரிவிக்கையில், இந்த மென்பொருளை மொரட்டுவை பல்கலைக்கழகம் உட்பட பல பல்கலைக்கழகங்கள் தனியார் துறையுடன் இணைந்து உருவாக்க ஒத்துழைப்பு வழங்கி வருகின்றன. இந்த மென்பொருள் அடுத்த 6 மாதங்களுக்குள் பொதுமக்களின் பயன்பாடுகளுக்கு கிடைக்கும். புதிய மென்பொருளானது சிங்கள உள்ளடக்கத்தை கொண்ட குரல் பதிவுகளை சில நொடிகளில் தமிழில் மொழிபெயர்க்கும் திறனை கொண்டிருக்கும் என தெரிவித்துள்ளார். இலங்கையில் நேற்றைய தங்க விலையுடன் ஒப்பிடுகையில் இன்று தங்க விலை வீழ்ச்சியடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு செட்டியார் தெரு தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தினர் இதனை தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் இன்று தங்க விலை 1000 ரூபாயால் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி 24 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 2,67,000 ரூபாவும், 22 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 2,45,000 ரூபாயாகவும், 18 கேரட் தங்கம் பவுன் ஒன்று 2,00,500 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. இதன்படி 24 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 33,375 ரூபாயாகவும், 22 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 30,625 ரூபாயாகவும், 18 கேரட் தங்கத்தின் ஒரு கிராமின் விலை 25,063 ரூபாயாகவும் விற்பனை செய்யப்படுகிறது. 2025ஆம் ஆண்டின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் 62 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களினால் 34 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அவற்றில் 44 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பாதாள உலக கும்பல்களுக்கு இடையிலான மோதல்கள் காரணமாக இடம்பெற்றுள்ளது. இதேவேளை நேற்று மாத்திரம் நாட்டில் 3 துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. அதன்படி கந்தானை பொதுச்சந்தைக்கு அருகில் நேற்று காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அவர்களில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். அத்துடன் நீர்கொழும்பு துன்கல் பிட்டிய பிரதேசத்தில் நேற்று பிற்பகல் போலீசார் மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் காயமடைந்துள்ளார். மேலும் ராகதை படுவத்தை பகுதியில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் படுகொலை செய்யப்பட்ட பாதாள உலக கும்பலின் தலைவரான கணேமுல்ல சஞ்சீவவின் நெருங்கிய நண்பரான அமி உப்புல் என்பவர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் தலைமையகம் மேலும் தெரிவித்துள்ளது. பஸ் கட்டண திருத்த சட்டத்தின்படி பஸ் கட்டணத்தை 2.5% குறைப்பதற்கு தீர்மானித்திருந்த போதிலும் எரிபொருள் விலை அதிகரித்ததன் காரணமாக பஸ் கட்டணத்தை 0.55% குறைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதன்படி ஜூலை 4ஆம் தேதி நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் பஸ் கட்டணம் 0.55% குறைக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு மேலும் தெரிவித்துள்ளது.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள thadamfm.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.